இன்றைக்கி வந்து அமாவாசை, சீக்கிரமாக எழுந்திருக்கணும்னு நினச்சி தான் தூங்கினேன். ஆனால் என்னன்னு தெரியல, லேட் ஆகிடுச்சு. 7:30 மணிக்கு மேலே தான். க்ளவுடியாக இருந்துச்சு, அதனால் எனக்கு சரியாக பொழுது விடிஞ்சது கூட தெரியாமல் நல்லா தூங்கிட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் தூங்கலாம், அதுக்காக கில்ட்டாலாம் ஃபீல் ஆக தேவையில்ல. ஐயோ என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. ஏன்னா நம்மளும் மனுஷங்க தானே, தூக்கம் வரதானே செய்யும். அப்படி தான் தூங்கி எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அமாவாசைன்றதுனால காலைல குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சேன். பசங்களுக்கு வந்து கடையிலேருந்து இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சுல, அதனால் காலையில் குளிச்சுட்டு சாப்பிட்டு விரதம் முடிக்கணும் படைச்சிட்டு. அதுக்காக கொஞ்சம் ஹரிபரியாக செஞ்சேன்னு சொல்ல முடியாது, ஆனால் டிஷ்ஷஸை குறைச்சிட்டேன். ஏதாவது 2 பொரியல் செய்வேன், அப்பளம் வறுப்பேன், இதெல்லாமே அப்படியே அப்படியே தடை பண்ணிவிட்டு ஒரே ஒரு வாழைக்காய் பொரியல் மட்டும் செஞ்சுட்டு சவு சவு சாம்பார் வச்சு கொஞ்சம் சிம்பிளாக எல்லாத்தையுமே குயிக்காக முடிச்சு வச்சுட்டேன். அப்படி தான் இன்றைக்கி வந்து அவசர அவசரமான நாட்கள் கொஞ்சம் பரபரப்பாக போச்சு. படைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பாக போச்சு, அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகிட்டோம். யூஸ்வலாக கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இந்த சாம்பாரே வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சவு சவு கேட்டிருந்தேன். ஸோ சவு சவு வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஒரே ஒரு சவு சவு தான், அதுவே 1/4 கிலோவுக்கு மேலே இருந்திருக்கும், நல்லா பெருசாக இருந்துச்சு. அதை கட் பண்ணி போட்டு அப்படியே சாம்பார் வச்சுட்டேன். எனக்கு இந்த சவு சவு சாம்பார்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த தண்ணிக்காய் எல்லாமே பிடிக்கும், ஆனால் இவருக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். அப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு படைக்கலாம் அப்படின்ட்டு சாதம் சுட சுட வடித்து வச்சுருந்தேன். வாழைக்காய் பொரியல் இந்த மாதிரி தான் ட்ரையாக பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பக்கம் சாம்பார் கொதிச்சுட்டே இருந்தது. கொதிக்கும் போதே அப்படியே நல்லா வாசமாக இருக்கும், இந்த சவு சவுக்கு நல்லா வாசனையாக இருந்துச்சு. அப்புறம் ரசம் கம்பல்சரி அமாவாசைக்கு வந்து என்ன வைக்கிறோமோ இல்லையோ ரசம் வச்சுருவோம். இன்றைக்கி வந்து அகத்துக்கீரை கிடைக்கல, என்னன்னு தெரியல, மழையினால வரலையா என்னன்னு தெரியல, அதனால் அந்த கீரை மட்டும் கிடைக்கல. அப்புறம் ரசமும் ஒரு பக்கம் கொதிக்க ஆரம்பிக்கும் போது எல்லாமே ரெடி பண்ணி படைச்சிட்டு அதுக்கப்புறமா ஆஸ்வாசமாக உட்காந்துட்டேன். அப்புறம் பசங்களுக்கு மதியம் லஞ்ச் கொடுக்கும்போது ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். சாதத்தை நல்லா குழைய பிசைஞ்சிட்டு சாம்பாரை ஊற்றிட்டு வாழைக்காய் வச்சு அப்படியே கொடுத்துட்டேன். அரிசி உளுந்து அரைக்கலை, மாவு வந்து காலி ஆயிடுச்சு. ஒரு 2-3 நாளாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் காலையிலேயே ஊற வச்சுட்டேன் தூங்கி எழுந்தோடனே. இப்போலாம் வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறது, வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறது இல்லை. இதை வந்து ஃபுல்லாக எல்லா தோலும் எடுக்காமல் வர தோல் மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு கொஞ்சம் தோல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் உளுந்து அதிகமாக ஊற வச்சுட்டு இருக்கேன், எனக்கு அளவு தெரியாமல். அதனால அம்மாவோட டெக்னிக், அம்மா வந்து எப்பயுமே உளுந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அப்படியே வடையாக போட்டு தருவாங்க. அந்த மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு 2 கை மட்டும் உளுந்து மாவு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்து வடையாக போட்டிருந்தேன். வடையோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தேன். அம்மா எப்பயுமே அந்த மாதிரி செய்வாங்க, நல்லாவே இருக்கும், நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கும். நான் என்ன டெக்னிக்கல் மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கே தெரியல. வடை போடுறப்பெல்லாம் வாசனையாக நல்லா இருந்துச்சு. வடை கொஞ்சம் அழுத்தமாக இருந்த மாதிரி, சரி இந்த அழுத்தமாக இருந்தாலும் வடை வடை தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஆசையாக வாயில் வச்சேன். இந்த உளுந்தில் வந்து இட்லி மாவுக்கு வெந்தயம் போடுவோம்ல, அந்த வெந்தயத்தோட கசப்பு நல்லாவே தெரிஞ்சது, சாப்பிடவே முடியல.
சரி, அப்புறம் என்ன பண்ணுறது, செஞ்சிட்டோம், எண்ணெய் வேற வீணாயிடும், சாப்பிட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் சாப்பாடை போட்டு வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒர்க் இருந்தது பண்ணிகிட்டே இருக்கும்போது இவங்க வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் வந்து கராத்தே கிளாஸ்க்கு போயிட்டுருக்காங்க. யூனிஃபார்ம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் வாங்கி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு ஒரு செம ஃபன்னாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸில் இவங்களை இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா. பெரிய பாப்பா தான் ஃபஸ்ட்டு வந்தா. யாரோ வராங்கன்னு பார்த்தா நம்ம பிள்ளைங்க தான். சின்னவளுக்கு ரொம்ப ஹாப்பி இதை போட்டதுக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தா இதை போடுறதுக்கு. இன்றைக்கி வந்தோடனே இதை போட்டிருந்தா. ட்ரெஸ்ஸுக்குள்ளே எங்கேயோ ஆள் மறைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ட்ரெஸ் ஒரு பக்கம் இருந்தது, அவள் ஒரு பக்கம் இருந்தா, தேடுற மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு மாதிரி மெட்டீரியல், ரொம்ப ரஃப்பான மெட்டீரியலாக, இந்த சாக்கெலாம் இருக்குல்ல அந்த மாதிரி மெட்டீரியலாக இருந்தது. அடிக்கடி வாஷ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மதியமே அரிசி உளுந்து வந்து அரைச்சிட்டேன். அது இல்லாமல் தானியம் வேற ஊற வச்சுருந்தேன். அது ஊறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் அரைச்சிருந்தேன். இன்றைக்கி ரெண்டு வேலையான மாதிரி ஆயிடுச்சு. அரிசி உளுந்து மாவு இல்லாமல் 2 நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஊற வச்சு அரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சுட்டு ஒரு பக்கம் தலைவலி வேறு இருந்துச்சா, சரி இன்றைக்கி டீ வைக்கலான்னு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து டீயே வைக்கல. ஸோ அந்த டீ வடிகட்டுறது எங்கன்னு தேடுறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா அதை எங்கேயோ எடுத்து போட்டிருக்கேன், யூஸ் பண்ணாதனால எங்கே போச்சுனே தெரியல. அதனால் இஞ்சி தட்டி போட்டு டீ வச்சு இன்றைக்கி சர்க்கரையே இல்லாமல் ஒரு கப் டீ அவர் தலைவருக்கு கொடுத்துட்டு நானுமே ஒரு கப்பு டீ குடிச்சிருந்தேன். கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அந்த பழக்கத்தை மாற்றவே முடியல, என்னன்னு தெரியல. அது நல்லா மாவும் மஞ்சு வந்துருச்சு. மாவு இது வந்து நல்லா இந்த மாதிரி பட்டு மாதிரி மஞ்சு வந்தால் தான் இட்லி தோசை நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த உளுந்து கேவுரு இருக்குல்ல, அது குட்டி குட்டியாக இருக்குல்ல, அது எங்கேயாவது போய் நின்றுடுது. அது வந்து பசங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால் நல்லா மைய விட்டு வழித்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லியிருந்தாங்க. ஒரு வேண்டுதல் இருந்தது, தலைவருக்கு கை சரியானதும் அவர் கையால் வளையல் சாத்தணும்னு சொல்லிட்டு மாமியார் வேண்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் ஓம் சக்தி கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி அக்னி சட்டிலாம் எடுத்திருந்தாங்க, எனக்கு தெரியல. ஸோ இன்றைக்குமே மாமியாரோட சாரீ தான் வேர் பண்ணியிருந்தேன். ஒரு பியூர் காட்டன் சாரீ, ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கு. நான் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டிருக்கேன், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோயிலுக்கு போயிட்டு படைச்சுன்னு பிரசாதம் தந்திருந்தாங்க. நாங்கள் வந்து சத்து மாவு புட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து லெமன் சாதம், கேசரி, கடலை இது எல்லாமே தந்தாங்க. ஜாலியாக நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு படைச்சிருந்த பால் கூட கொடுத்தாங்க, அதையுமே குடிச்சிட்டு அப்புறமா வந்திருந்தோம். சாமியோட அலங்காரம் வந்து இன்றைக்கி இப்படி தான் இருந்தது. அமாவாசைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் இருந்துச்சு. வந்து காலையில் மதியமே 12 மணிக்கெலாம் மாவு அரைச்சி வச்சுருந்தேன்ல, நைட்டுக்கு செய்யறதுக்கு பிளான் பண்ணி தான் 12 மணிக்கு அரைச்சி வச்சுருந்தேன். மாவு நல்லா புளிச்சுமே இருந்துச்சு. ஸோ அப்படியே காலையில் வச்ச சாம்பாருக்கு தோசை ஊற்றி இந்த நாளை சிறப்பாக முடிச்சாச்சு. வீடியோவில் தான்.